yapweb TV நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்திரிகையாளர் தஞ்சை அம்பலன். வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் உன்னை விட்டு போகலை. படையப்பா படத்தில் ரம்யா கிருஷ்ணன், அதாவது நீலாம்பரி கேரக்டர் படையப்பா கேரக்டராக நடித்த Rajini யை பார்த்து பேசின வசனங்கள். அந்த வசனத்துக்கு மிக பொருத்தமான ஆள் rajinikanth. ஏன்னா இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்ச அளவில் 70 வயதை கடந்தும் இன்னமும் ஹீரோவாகவே நடிச்சிட்டு இருக்க ஒரே ஹீரோ rajinikanth மட்டும்தான். இதற்கு முன்பு தமிழில் வந்து எம்ஜிஆர், தெலுங்குல வந்து என்டிஆர் நடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி அமிதாப் பச்சன், இந்தியில் அமிதாப் பச்சன் நடிச்சிருந்தாலும் கேரக்டர் ரோல் பண்ணியிருப்பார் அமிதாப் பச்சன். ஆனால் 70 வயதை கடந்தும் ஹீரோவாகவே நடிச்சிட்டு இருக்கிறது, சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரலையும் வந்து ரசிகர் பட்டாளத்தை வச்சிருக்கிறது rajinikanth ஒருவர் மட்டும்தான். எதுக்காக Rajini பற்றி இந்த பீடிகைனாக்கா, படையப்பா ரீ ரிலீஸ் ஆக போகுது. ரீ ரிலீஸ் ஆனால் எவ்வளோ பெரிய வரவேற்பை பெறும் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். இப்போ மேட்ரு அது கிடையாது. Rajini மேட்ருக்கு அப்புறம் வரேன். சு வெங்கடேசன் மதுரை நாடாளுமன்ற தொகுதியின் எம்பி. அதை தாண்டி அவர் மிகச்சிறந்த எழுத்தாளர், நல்ல ஒரு அரசியல்வாதி. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடன் இதழில் அவர் எழுதிய வீரன் வேள்பாரி நாவல் வந்து மிக பிரபலமானது, ஏகப்பட்ட வாசகர் வட்டத்தை பெற்றது. அந்த நாவல் வந்து தொகுப்பாக வெளிவந்த பிறகு அந்த நாவலுக்குன்னு ஒரு வாசகர் அமைப்பே வந்து உருவானது. அப்படிப்பட்ட நாவல் வந்து சினிமாவாக வரப்போது. அந்த நாவலை இயக்கப் போவது யார், நடிக்கப் போவது யார் என்கிற கேள்வி கடந்த 2 ஆண்டுகளாகவே கோடம்பாக்கத்தில் பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த நாவலை இயக்குவதற்கு சரியான ஆள் இயக்குனர் சங்கர் தான் அப்படின்னு ஒரு பேச்சு அடிபட்டது. அதே மாதிரி இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வேள்பாரியா நடிக்க போகிறது சூர்யா தான் அப்படின்னு ஒரு பேச்சும் அடிபட்டது. இது உண்மை அப்படிங்கிறது மாதிரி விருமன், கார்த்தி நடித்து விருமன் பட ஃபங்க்ஷன் மதுரையில் நடந்தப்ப அதில் கலந்துக்கிட்டு பேசின சூர்யாவும் இந்த நாவல் வந்து நான் நடிக்க ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாரு. அதே மேடையில் இயக்குனர் சங்கரும் இருந்தார். அதனால இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் சூர்யா நடிக்க போறார் அப்படிங்கிற ஒரு செய்தி வட்டமடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ உண்மை அது கிடையாது. இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் வேள்பாரியா நடிக்க போறவர் rajinikanth அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. இது ஏறத்தாழ உண்மையா ஆகப்போகுது. அப்போ சூர்யா அதுக்கு தகுதியான ஆள் இல்லையா அப்படின்னாக்கா நிச்சயமா வந்து தகுதியான ஆள். இப்போ அவர் வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவான் ஒரு வரலாற்று பின்னணி கொண்ட ஒரு கதையில படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. ரொம்ப அற்புதமாக வந்திருக்குது. அதுக்கு தகுதியான ஆள் தான் சூர்யா. ஒரு டெடிக்கேட்டான ஒரு ஆர்டிஸ்ட் தான். ஆனால் இந்த வணிகம் மார்க்கெட்னு ஒன்று விஷயம் இருக்குல்ல, அது இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய மார்க்கெட்னாக்க கண்டிப்பாக rajinikanthுக்கு தான். அதனால சங்கர் இயக்கத்தில் Rajini தான் நடிக்க போறார் அப்படிங்கிற தகவல் கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குது. ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் படத்தில் நடித்து முடிச்சிருக்கிற rajinikanth அடுத்து 171 லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி படத்தில் நடிக்க போறாரு. இந்த படத்தை முடித்ததும் அடுத்து ஜெயிலர் 2 படத்தில் நடிக்க போறாரு, நெல்சன் தான் இயக்க போறாரு அப்படிங்கிற தகவல்லாம் வெளிவந்தது. இதுக்கு இடையில தான் சங்கர் இயக்கத்தில் Rajini தான் நடிக்க போறாரு வேள்பாரி கேரக்டர்ல அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்குது. இந்த தகவலே வந்து ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியிருக்குது. சரி, அப்படி சங்கர் இயக்கத்தில் Rajini நடித்தா யார் தயாரிக்கிற போறாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா இது மிக பிரம்மாண்டமான ஒரு படமாக மிக பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்லேயும் தான் தயார் பண்ண முடியும். அதனால இது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி இருந்தால் தான் இந்த அவுட்புட் வந்து நல்லா வரும், வேள்பாரியோட அவுட்புட் நல்லா வரும் அப்படிங்கிற விஷயத்தினால இதை வந்து லைக்கா நிறுவனமோ இல்லை இங்கே தமிழில் இருக்க வேறு சில தயாரிப்பாளோ தயாரிப்பது ரொம்ப கடினமான விஷயம். இதுவரையிலையும் இந்தியாவை பொறுத்தவரையிலையும் ஒரு 500 கோடி பட்ஜெட்டில் தான் படம் தயாராகிருக்கு. அது பொன்னியின் செல்வனாக இருக்கட்டும், அல்லது பாகுபலியாக இருக்கட்டும், அல்லது ஜவான் படமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கேஜிஎஃப் இந்த மாதிரி படங்கள் வந்து அதிகபட்சமாக ஒரு 500 கோடி, 300 கோடி, 500 கோடி செலவில் தான் படமாயிருக்கு. ஆனால் இந்த வேள்பாரியை பொறுத்தவரையிலும் 1000 கோடி செலவாகும் அப்படிங்கிறதுனால இதை வந்து மிகப்பெரிய ஒரு பட நிறுவனம் தான் தயாரிக்க முடியும் அப்படிங்கிறதுனால 2 நிறுவனங்கள் இதுக்கு வந்து தயாராக இருப்பதாக சொல்லப்படுது. ஒன்று யூடிவி மோஷன் பிக்சர்ஸும் இன்னொன்று ஈராஸ் இன்டர்நேஷ்னல் ப்ரொடக்ஷன் கம்பெனியும் 2 நிறுவனங்கள் தயாராக இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ இந்தியன் 2வை முடிச்சிருக்காரு சங்கர். அதன் பிறகு கேம் சேஞ்சர் ராம் சரண் படத்தை வந்து முடிச்சிருக்காரு. அடுத்ததாக தான் மூன்றாவதாக தான் சங்கர் இந்த படத்தை வேள்பாரி படத்தை இயக்க போறாரு. Rajini கூலி படப்பிடிப்பு முடிஞ்சதும் சங்கரோடைய இயக்கத்தில் மறுபடியும், அதாவது சிவாஜி, எந்திரன், எந்திரன் 2க்கு பிறகு சங்கரும் Rajini யும் கைகோர்த்து இந்த வேள்பாரியை வந்து உருவாக்க போகிறதாக சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேளை இந்த 2 பேருடைய காம்பினேஷன் அந்த படம் வந்தால் நிச்சயமாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமாக இந்தியா மட்டும் இல்லாமல் உலக அரங்கமே திரும்பி பார்க்குற மாதிரியான ஒரு முக்கியமான படமாக வேள்பாரி அமையும். அந்த நாள் எப்போ வரும் அப்படின்னு, அந்த அறிவிப்பு எப்போ வரும்னு நானும் உங்களை மாதிரியே ஆவலோடு இருக்கிறேன். இன்னொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.